தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் இன்று நடைபெறும் முப்பெரும் விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்கிறார். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சையது வழங்கிட நாம் கேட்கலாம். வணக்கம் சையது, முப்பெரும் விழாவிற்காக என்னென்ன சிறப்பு ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டிருக்கு, எத்தனை மணிக்கு இந்த விழா துவங்க இருக்கிறது, பாதுகாப்பு ஏற்பாடுகள் எப்படி செய்யப்பட்டிருக்கிறது, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வருகை தரும் பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு திருச்சியிலிருந்து புறப்பட்டு தஞ்சை வழியாக இருக்கக்கூடிய ஹெலிகாப்டர் மூலமாக திருச்சியிலிருந்து புறப்பட்டு அவர் அரியலூர் மாவட்டம் இருக்கக்கூடிய அருகே இருக்கக்கூடிய பொன்னேரி என்கின்ற ஏரியில் தற்போது தற்காலிகமாக ஹெலிகாப்டர் இறங்கக்கூடிய தரைத்தளம் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. அங்கு அவர் வருகை புரிய வருகிறார். இதற்காக 108 ஆம்புலன்ஸ், தீயணைப்பு வாகனங்கள், அதே போன்ற பல்வேறு அதிகாரிகள் தற்போது அந்த பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ச்சியாக அவர் இங்கிருந்து சாலை மார்க்கமாக கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு செல்ல இருக்கிறார். அந்த செல்ல இருக்கிற சாலை முழுவதுமாக பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரமாக செய்யப்பட்டிருக்கிறது. அவர் கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு அவர் ரோட் ஷோ மூலமாக பொதுமக்களை சந்திக்க இருக்கிறார். பின்னராக கோயிலின் வெளியே இடதுபுறமாக அமைக்கப்பட்டுள்ள சைவ சித்தாந்தம் சோழர் கோயில் கலைகள் என்னும் புகைப்பட கண்காட்சியை பார்வையிடுகிறார். கங்கை கொண்ட சோழபுரம் கோயில் வருகை தரும் பிரதமர் மோடி அங்கு உள்ள அருள்பாய்க்கும் 13 அடி உயரம் உள்ள 60 அடி சுற்றளவு கொண்ட பிரம்மாண்டமான கங்கை கொண்ட சோழீஸ்வரரை வணங்கி வழிபடுகிறார். அதன் பின்னாக கோயிலின் வலதுபுறமாக அமைக்கப்பட்டுள்ள விழா மேடைக்கு செல்கிறார். அங்கு மாமன்னன் ராஜேந்திர சோழனின் பிறந்தநாளான ஆடி திருவாதிரை விழா மற்றும் தென்காசிய படையெடுப்பு சுற்று கடற்பயணம் தொடங்கிய 1000 ஆண்டு விழா, கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலை கட்டத் தொடங்கிய 1000 ஆண்டுகள் விழா என முப்பெரும் விழாவில் பங்கேற்கிறார். இந்த விழாவில் நடைபெறும் உள்ள அரங்கம் ஒன்று முற்றிலுமாக குளிர் சாதன வசதியுடன் சுமார் 1200 பேர் அமரும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. விழாவில் சைவ சித்தாந்த மடங்களைச் சேர்ந்த 36 ஆதீனங்கள் பங்கேற்க இருக்கிறார்கள். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மேடைக்கு வந்ததும் 40 ஓதுவார்கள் தேவாரம் ஓதி நிகழ்வானது 10 நிமிடம் நடைபெறுகிறது. பின்னர் இசைஞானி இளையராஜா புதிதாக அமைக்கப்பட்டுள்ள திருவாசகம் இசை நிகழ்ச்சி 20 நிமிடம் நடைபெறுகிறது. இதனை அடுத்து பிரதமர் நரேந்திர மோடி கண்டு ரசிக்க இருக்கிறார். மேலும் திருவாசகம் நூல் வெளியீட்டு விழாவும் நடைபெறுகிறது. அதன் பின்பாக விழாவில் சிறப்புரையாற்றியிருக்கிறார். மாமன்னன் ராஜேந்திர சோழனுக்கு புகழ் சேர்க்கும் வகையில் நாணயம் ஒன்று வெளியிடுகிறார். பின்னர் நிகழ்ச்சி முடிந்து பொன்னேரி ஹெலிபேட் மைதானத்துக்கு சென்று அங்கிருந்து திருச்சியிலிருந்து டெல்லி செல்ல இருக்கிறார்.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.